ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில் நீ வந்தது அத்தியாயம் இருபத்தி நான்கு. மதுரை மாநகர் கமிஷனர் அலுவலகத்தின் காரிடரில் தன் நீண்ட எட்டுக்களை வைத்து வேகமாக வந்து கொண்டிருந்தவனுக்கு எதிர்ப்பட்ட அனைவரும் சல்யூட் வைக்க சிறு தலை அசைவில் அதை ஏற்றுக்கொண்டவனின் கண்கள் தன் சுற்றுப்புறத்தை கழுகாய் சுற்றி வட்டமிட்டு அலசியது சில நொடிகள். அவன் கோரிய விழிகள் தேடியது கிடைத்தது அலுவலகம் அமைந்திருந்த சாலைக்கு எதிர்சாரியில். ஆறடி உயர ஆண்மகன் அவனின் நான்கு எட்டுக்களில் கமிஷனர் அலுவலகத்தின் வளாகத்தை விட்டு வெளியே வந்தவன் சாலையை கடந்து அங்கே சென்றான். காக்கி நிற பேண்ட், வெள்ளை நிற டிஷர்ட் அணிந்திருந்தவனின் அழுத்தமான முகம் கூட அங்கே நின்றிருந்தவனைக் கண்டு மலர்ந்தது. கல்வித்துறை எதுக்கு இப்ப காவல்துறையை தேடி வந்திருக்கு என்று கேட்டபடி கைகளை நீட்ட பற்றி கொண்ட ஆதி, மிரட்டுறடா விஜய் என்று சொல்லிக்கொண்டே அவனை ஆறத் தழுவினான். என்னோட ப்ரொஃபஷனலுக்கு நான் ஃபிட்டாக இருக்கேன். What about you man? இப்போ கூட ஓகே சொல்லு, ஒன் இயர் போதும் எனக்கு, பக்கத்து சீட் உனக்கு தான் என்று விஜய் சொல்ல, கல்வித்துறையே மோர் எனஃப்டா எனக்கு, காவல்துறைக்கு நீ ஒருத்தனே போதும், கிரிமினல்ஸை உன்னை போல பொறுமையாக ஹேண்டில் பண்ண என்னால் முடியாது என்றவன் பேச்சில், இன்னைக்கு யாரு என்று கேட்டான் விஜய். காரின் கதவை திறக்க உடலெங்கும் இரத்த காயங்களோடு முனகிக் கொண்டு கிடந்தான் ரத்னவேல். நொடியில் அவன் அருகில் கிடந்த பாதி எரிந்த நிலையில் இருந்த பொருட்களை கண்டவனுக்கு விஷயம் தெளிவாக விளங்க ரத்னவேலை முழுவதுமாக கண்களால் ஆராய்ந்து, பரவாயில்ல ஆதி, உயிரோட விட்டு வச்சிருக்க, அதை விட ஆச்சரியமா இருக்கு, கை கால் கூட உடையல என்றவன் காருக்குள் கிடந்தவனின் வலது கையை தூக்க அலறினான் ரத்னவேல்.
ரொம்ப சத்தமா இருக்கு, தப்பாச்சே என்று காதை குடைந்தபடி சொன்னவன் புளீர் என்று வாயில் ஒன்று வைக்க மீண்டும் மயங்கி போனான் ரத்னவேல். என்னடா ஒரு அடிக்கு இப்படி மயங்குறான்? ஆனாலும் இது மெடிக்கல் மிராக்கிள் தான் ஆதி. அட்லீஸ்ட் மூஞ்சியாவது அடிச்சு உடச்சிருப்பேன்னு நினச்சேன், வாயை திறந்து கத்துற அளவுக்கு விட்டு வச்சிருக்க என்று விஜய் சொல்ல, ஜஸ்ட் மிஸ், அவ பக்கத்தில் நான் இருந்தே ஆக வேண்டிய சுச்சுவேஷன், அதனால தான் தப்பிச்சான். அப்பொழுதும் குறையாத ஆக்ரோஷத்தோடு ஆதித்யா சொல்ல, அவன் முகத்தையே பார்த்தவன், finally you find her, hearty congratulations man என்று மீண்டும் அணைத்து அவனை வாழ்த்திய விஜய், நான் பார்த்துக்கிறேன், நீ கல்யாண வேலையை பாரு என்று சொல்ல, எனக்கு ஈவினிங் ஃப்ரீயா விஜய் என்று கேட்டான் ஆதித்யா. அம்மா வராங்களாடா என்று அவர்களை அறிந்தவனாக விஜய் கேட்க, ம் ஆன் the வே வந்துட்டுருக்காங்க, ஈவினிங் வீட்டில் சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன், அதான் கேட்டேன் சிறு சிரிப்போடு ஆதித்யா சொல்ல, மும்பை கிளம்பிட்டுருக்கேன் ஆதி, ஏர்போர்ட் போக டூ ஹவர்ஸ் டைம் இருக்குது, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு தான் கமிஷனர் ஆஃபீஸ் வந்தேன் என்றவன் ரத்னவேலை காட்டி, இதை பார்த்துட்டு நான் கிளம்புறேன், மேரேஜ் டேட் சொல்லு, ஃப்ரீ பண்ணிட்டு வரேன் என்றவன் அழைபேசி எடுத்து யாருக்கோ அழைத்து காதில் வைத்து கொண்டே, சிஸ்டர்கிட்ட விஷ் பண்ணேன்னு சொல்லு மேன் என்று சொல்லியவன் மறுமுனையில் அழைப்பை ஏற்றதும், வினோ வண்டி எடுத்துட்டு வா, ஆப்போசிட் ரோட் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். டூ மினிட்ஸ் ஆதி, வண்டி வந்ததும் இவனை அங்கே மாற்றிட்டு நீ கிளம்பு என்றவனிடம், விஷயம் என்னன்னு நீ கேட்கலையே ஆதித்யா கேட்க, அடிச்சு தரையோட தேய்ச்சிருக்க, அவனோட மொத்தத்தையும் கொளுத்தி இருக்க, அதையும் அப்படியே அள்ளி போட்டுட்டு வந்திருக்க, ஃபோட்டோஸ் தானே, போன ஜென்மத்தில் அவன் பண்ணது வரைக்கும் தோண்டி எடுத்துடலாம், பார்த்துக்கிறேன் Aadhi, enjoy your day man, நீயாவது சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கல்யாண சாப்பாடு போடுடா என்று சொல்ல, நீங்கள் எப்போ போட போகிறீங்க சார் ஆதித்யா சிறு சிரிப்போடு அவனை கேட்க, எங்கடா நாள் முழுக்க இவனுங்க பின்னாடியே சுற்றி சுற்றி வாழ்க்கை ரொம்ப ட்ரையாக போகுது, ஒன்று முடிக்கிறதுக்குள்ளே பத்து வந்து நிற்கிது, இதில் எங்கே போய் நான் அவளை தேட, அவளா என்னை தேடி வந்து போனால் போகுதுன்னு வாழ்க்கை கொடுத்தா தான் உண்டு என்று விஜய் சொல்ல, வாய்விட்டு சத்தமாக சிரித்தவன், வந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள ரிசீவ் பண்ண மட்டும் நீ ரெடியாக இருந்தால் போதும் என்று ஆதித்யா சொல்லவும் காவல்துறையின் வாகனம் ஒன்று வேகமாக அவர்களை நெருங்கி வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ், சிஸ்டர்கிட்டையும் சொல்லிடு ஆதி, இத்தோட இந்த விஷயத்தை நீங்கள் ரெண்டு பேரும் மறந்துடுங்க என்றவன் கண்ணிமைக்கும் நேரத்தில் ரத்னவேலை அவர்களது வாகனத்திற்கு மாற்றி தாவி ஏறி அமர்ந்தான். தலையசைத்து அவனுக்கு விடை கொடுத்த ஆதித்யா தனது வண்டியில் ஏறி தான் தங்குவதற்காக முன்பதிவு செய்திருந்த ஹோட்டல் நோக்கி சென்றான்.
ஸ்வேதாவிடம் சிக்கி படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள் நந்தினி. ஒரு வார்த்தை முன்னாடி சொல்லியிருந்தா நானும் கிளம்பி வந்திருப்பேன்ல, ஆயிரமாவது முறையாக ஸ்வேதா கேட்டுக்கொண்டிருக்க சிறு புன்னகையோடு அவளையே பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி. சிரிக்காதடி என்று வீடியோ காலில் கத்தி கொண்டிருந்தவளை பார்த்து மெல்லியதாக நந்தினி சிரிக்க, மனசுல மோனலிசா நினப்பா கேவலமா இருக்கு, இப்படி மட்டும் சிரிக்காத என்று அவளோடு மல்லு கட்டியவள், நான் இல்லைன்னு உனக்கு கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லைல்ல, நீ போ, நான் அண்ணா கிட்ட பேசுறேன், அண்ணா கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை என்று கூறியவள் எப்பொழுதும் போல அவளது பதிலை எதிர்பார்க்காமல் அழைப்பை துண்டித்து விட்டு ஆதித்யாவிற்கு அழைத்தாள். அண்ணா, நீங்க கூட என்னை மறந்துட்டீங்க, ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிடவே இல்லை. ஹலோ சொல்ல கூட நேரம் இல்லாமல் சண்டையிட ஆரம்பித்தவளை இடைமறைத்தது சூர்யாவின் குரல். இவங்களுக்கெல்லாம் சீனியர் டி, நாம ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணது அந்த லவ் இன்ன வரைக்கும் அடுத்த ஸ்டெப் போகாம ஆணி அடிச்ச மாதிரி அதே இடத்துல நிற்குது. அதை பற்றி உனக்கு கவலை இல்லை. நேற்று லவ் பண்ணி இன்னைக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண போறவங்க ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடலன்னு தான் சண்டை போட்டுட்டு இருப்பியா நீ? ராஸ்கல், வெக்கமா இல்லை உனக்கு? சூர்யா சூடாக கேட்க, அந்த சூனா பானாலாம் எங்களுக்கும் இருக்கு, என்ன பேசுறவங்களுக்கு இருக்கான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க அண்ணா. எங்கள் வீட்டில் நான் பேசிட்டேன், மாப்பிள்ளை வீட்டில் எப்போ பொண்ணு கேட்டு வருவாங்கன்னு எங்கள் அப்பா கேட்க சொன்னாங்க. இதை சொல்ல கூப்பிட்டா ஃபோன் கூட எடுக்க முடியாமல் சுற்றிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க, எல்லாம் என் நேரம் கால கொடுமை, வேற என்னத்த சொல்ல என்றவளின் வார்த்தைகளில் ஆர்ப்பரித்தவன் சத்தத்தில் கேட்டுக்கொண்டிருந்த இருவரும் அலைபேசியை காதிலிருந்து சில நொடிகள் எடுத்து விட்டனர். எனக்கு தூக்கம் வருது, ரெண்டு பேரும் நிம்மதியாக சண்டை போட்டு சமாதானம் ஆகுங்க, இப்போ நான் கட் பண்ணுறேன் என்று சொல்லி ஆதித்யா அழைப்பை துண்டித்திருக்க சூர்யாவும் ஸ்வேதாவும் சங்கீத ஸ்வரங்கள் இசைக்க ஆரம்பித்து விட்டனர். மாலை ஆறு மணி அளவில் ஆதிலக்ஷ்மி ஜெகநாதனோடு வந்த ஆதித்யாவின் ஆளுமையில் நந்தினியின் குடும்பம் மனம் நிறைந்திருக்க வாசல் வரை வந்து வரவேற்று நந்தினியின் குடும்பத்தை கண்ட ஆதிலக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்துவிட்டது. சுந்தரம், ராதா, சாரதா, மதியழகன், சரவணன், சத்யா என்று அவர்கள் குடும்பத்து ஆட்கள் இருக்க ஆதித்யாவின் சார்பில் மூவர் மட்டுமே வந்திருந்தனர். வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அமர வைத்த சாரதா நந்தினியை அழைத்து வர வான் நீல நிற மென்பட்டு சேலை கட்டி அதற்கேற்ப நகையணிந்து நடந்து வந்தவளின் அழகும் அமைதியும் ஆதிலக்ஷ்மியையும் ஜெகநாதனையும் நிறைத்தது என்றால் அவளது நிமிர்வும் தெளிந்த முகமும் ஆதித்யாவை ஆகர்ஷித்தது. அறிமுகப்படலம் முடிய ஆதிலக்ஷ்மி, அடுத்த மாதம் முதல் முகூர்த்தத்தில் புதன்கிழமையில வருது, அடுத்தடுத்த முகூர்த்தம் எதுவும் தோதா அமையல, அந்த முகூர்த்தம் ரொம்ப நல்லா இருக்கு, அதுவும் பிரம்ம முகூர்த்தம், முதல் நாள் நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கல்யாணத்தை பண்ணலாமா? நேராக விஷயத்திற்கு வர ஒரே மாதத்தில் திருமணமா என்று நந்தினியின் உள்ளம் மட்டுமே மலைத்தது. கேட்டுக்கொண்டிருந்த சுந்தரத்திற்கும் ராதாவிற்கும் மிகுந்த மகிழ்ச்சி. மகளின் திருமணத்திற்கு தேவையான அனைத்தும் அவர்கள் கைகளில் இருக்க எதை பற்றியும் கவலை இல்லாமல் ஆதிலட்சுமி சொன்ன அனைத்திற்கும் தலையசைக்க பெற்றவர்களை பார்த்தாள் நந்தினி.
இந்த கல்யாணத்துல ஒரு கண்டிஷன் இருக்கு. ஆதிலட்சுமி சொல்ல பயமெல்லாம் கொள்ளவில்லை நந்தினியின் குடும்பம். சொல்லுங்க நீ. ராதாவும் மிக நிதானமாகவே கேட்க, சீர்வரிசை வரதட்சணை இந்த மாதிரி எதுவும் நம்ம பசங்க கல்யாணத்துல இருக்கக்கூடாது என்று ஆதிலட்சுமி சொல்ல என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திகைத்து போனார் சுந்தரம். மதியழகனுக்கு சிறு குற்ற உணர்வு. அதை கண்டு கொண்ட சாரதா அவன் கைகளை அழுத்தி காதோரம் குனிந்து, என் புருஷனை பத்தி எனக்கு தெரியும். நம்ம கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு உங்களை விட எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். என்னோட மதி என்னைக்கும் தலை குனியக்கூடாது என்றவளின் கண்களில் காதல் கரையுடைக்க காத்திருந்தது. பின்னே இருக்காதா? கேட்ட சீர்வரிசைகளை எல்லாம் கொடுத்த பிறகும் கடைசி நிமிடத்தில் பத்து சவரன் மாப்பிள்ளைக்கு கொடுத்தாக வேண்டும் என்று மதியழகனின் தாயார் நிற்க, தேவையான பணத்தை புரட்டி நகையை வாங்கி சுந்தரத்தின் கைகளில் கொடுத்து, சாரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, அவளை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க என்னால் முடியாது. எங்கள் அம்மா கேட்கறது ரொம்ப ரொம்ப தப்பு, எனக்கு புரியுது. ஊருக்குள்ளே பேசுகிறவங்க பேச்சை கேட்டு இப்படியெல்லாம் செய்கிறாங்க. அவங்க இப்படி நடந்துக்க அவங்க பட்டதுன்னு நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. என்னால் அவங்கள எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துருக்காங்க. ஆனால் இந்த கல்யாணம் எனக்கு நடந்தே ஆகணும். ஒருவேளை இப்படியெல்லாம் நகை கேட்காதீங்க வேணாமான்னு நான் சண்டை போட்டால் அந்த கல்யாணத்தையே நான் பண்ணாலும் காலம் முழுசும் சாரு எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காத மருமகளாக போயிடுவா. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருந்தால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. அவங்களுக்கு தேவை பத்து சவரன் நகை. என் பொண்டாட்டிக்கு நான் போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன். மறுக்காமல் இதை நீங்கள் வாங்கிக்கணும் மாமா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுங்க என்று கூறியவனை அறிந்தவள் அல்லவா அவள். நடுத்தர குடும்பத்தில் ஒரு ஆண்மகன் தனக்கு வரப்போகிற பெண்ணுக்கு நகை போட்டு திருமணம் செய்வது என்பதெல்லாம் அப்பொழுது கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத எட்டாவது அதிசயம். அந்த அதிசயத்தை நிகழ்த்திய மதியழகனின் குணத்திற்காகவே தனது சக்திக்கும் மீறி மகளை ஒரு வார்த்தை சொல்லிவிடக் கூடாது என்று நிறைத்து செய்து அனுப்பினார் சுந்தரம். கடந்த காலங்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்களை புரட்டி போட்டு சென்றிருக்க, நம்ம திருப்பரங்குன்றம் சுவாமி சன்னதியில கல்யாணம் நடந்தால் ரொம்ப நல்லதா இருக்கும். சடங்கு சம்பிரதாயங்களை விட தெய்வ சன்னதியில நடக்கிறது பிள்ளைங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, செஞ்சிடலாமா என்ற ஜெகநாதனின் கேள்வியில் கணவனும் மனைவியும் நினைவுலகத்திற்கு வந்தனர். சுந்தரத்திற்கும் ராதாவிற்கும் இந்த நாள் இன்னும் எத்தனை அதிசயங்களை தங்களுக்கு காட்ட காத்திருக்கிறது என்று எண்ணியவர்களாக வாயடைத்து போய் அமர்ந்திருக்க, அம்மாவுக்கு அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம் அம்மா, அவங்க கல்யாணம் அங்கதான் நடந்துச்சு, எங்க எல்லாருக்குமே அங்கதான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா நந்தினிக்கு தான் அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு, அதனாலதான் வாயடைச்சு போய் உட்காந்துருக்காங்க, பதில் கூட சொல்ல முடியாம என்றாள் சாரதா அவர்களின் சார்பாக. அப்ப சந்தோஷம், நிறைவா கல்யாணத்தை கோயில செஞ்சுட்டு ஃபங்க்ஷன் எல்லாம் மண்டபத்துல பாத்துக்கலாம். சென்னையில கொடுக்க வேண்டிய ரிசப்ஷன் பத்தி அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்கட்டும், அவங்களுக்கு எந்த நாள் தோதுப்படுதோ பார்த்து பண்ணிக்கலாம் என்ற ஜெகநாதன் ஆதிலட்சுமி முகத்தை பார்க்க கண்ணமர்த்தி அவர் சொல்ல வருவதை உணர்ந்து கொண்ட ஆதிலட்சுமி எழுந்தார்.
அவர் எழ நந்தினியும் உடன் எழுந்து நிற்க கொண்டு வந்திருந்த மதுரை மல்லிகை சரத்தை அவள் தலையில் வைத்து இரு தோள்களிலும் வழிய விட்டவர் அவளை திருப்பி கன்னம் வழித்து திருஷ்டி எடுத்தவர் முகம் பற்றி நெற்றியில் முத்தமிட்டு welcome to Nathan family கண்ணா என்று சொல்ல அனைவரின் முகமும் மலர்ந்தது. எங்கேயோ எதுவோ ரொம்ப தீஞ்சு கருகிற வாசம் வர மாதிரி இல்லை மைசன். ஜெகநாதன் ஆதின ஆதித்யாவின் காதை கடிக்க, எஸ் my dad, உங்க ஸ்டொமக் தான் பேர்ன் ஆயிட்டு இருக்கு, இந்தாங்க தண்ணி குடிச்சு சீக்கிரம் நெருப்பணிங்க என்றவன் முன்னால் இருந்த நீரை அவர் கையில் கொடுக்க, மைசன் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணொட்டலன்ற கதையா இது? பாருங்க காது வளையா புகை வந்துட்டு இருக்கு மைசன், யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி சீக்கிரம் தண்ணியை குடிங்க, குடிச்சு அணைங்க மைசன் என்று அவனோடு வம்பு வளர்க்க ஆதிலட்சுமி அவர்கள் அருகே வந்து அமரும் வரை தொடர்ந்தது அவர்களின் வார்த்தை போர். அன்றைய சுப நிகழ்ச்சி சுபமாய் முடிய இரவு உணவை உண்டுவிட்டு கிளம்பியது ஆதித்யாவின் குடும்பம். சுந்தரமும் ராதாவும் ஒன்றும் பேச முடியாத மோன நிலைக்கு சென்றிருந்தனர். இந்த நாள் எத்தனை எத்தனை வர்ணஜாலங்களை அவர்கள் வாழ்வில் காட்டிவிட்டு சென்றது என்று எண்ணி எண்ணி இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருந்தனர். நந்தினியுடன் பேசி முடித்த சாரதா அடுத்து அழைத்தது ஸ்வேதாவிற்கு. நந்துவுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு என்று ஒரு வார்த்தை தான் சொன்னாள் சாரதா. கொஞ்சமும் யோசிக்காமல் மடமடவென்று அனைத்தையும் கொட்டிவிட்டாள் ஸ்வேதா. மாப்பிள்ளையா? யாரு? நந்தினிக்கா? இதென்ன புது பஞ்சாயத்தா இருக்கு என்று முணுமுணுத்தவள் ஒரு நிமிடம் அமைதியாக யோசித்து, அக்கா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், இதை நீங்க தான் எப்படியாவது செஞ்சு கொடுக்கணும் என்று சொல்ல, என்னடி சொல்லு என்று சாரதா ஆரம்பிக்க, அக்கா ப்ளீஸ் நான் பேசி முடிக்கிற வரைக்கும் குறுக்கா பேசாதீங்க, ஃப்ளோ மிஸ் ஆயிடும், அப்புறம் என்னத்தையாவது பேசிடுவேன் ப்ளீஸ் என்று சொல்ல, சரி பேசலடி பெரிய மனுஷி, நீ சொல்லு விஷயத்த என்று அமைதியாகி போனாள் சாரதா. நாதன் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஒரே பையன் ஆதித்யாவுக்கு நம்ம நந்தினி ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம நந்தினிக்கும் ஆதித்யா அண்ணாவை ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஆதித்யா அண்ணா வேற யாரும் இல்லை, நான் படித்த காலேஜில் எங்களோட சீனியர், என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற சூர்யாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், ரொம்ப ரொம்ப நல்லவங்க. உங்களுக்கு கூட அண்ணாவை ரொம்ப நல்லா தெரியும், நம்ம சத்யா படிக்கிற ஸ்கூல் ஓனர். அவங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர். அக்கா நீங்கள் எப்படியாவது அம்மா கிட்ட பேசி அவங்கள சேர்த்து வச்சிருங்க. அண்ணா மாதிரி ஒரு ஆளெல்லாம் பார்க்குறதே கஷ்டம், அதை விட அவங்க ஃபேமிலி ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்னு சூர்யா சொல்லுவாங்க. அதனால் மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்தை தள்ளி வச்சுட்டு இதை எப்படியாவது பேசி முடிச்சு விடுங்கக்கா என்று மூச்சு விடாமல் சொல்லி முடிக்க ஆதித்யா என்ற பெயரிலேயே ஆணி அடித்தது போல நின்று விட்டாள் சாரதா. அவ்வளோ பெரிய இடம் நம்ம தகுதிக்கு சரியா இருக்குமா? இந்த பொண்ணு வேற ஆசைப்படுறாளே, கடவுளே, அவங்க வாழ்க்கையில ஆசைப்படுற ஒரே விஷயம் இது மட்டும்தான், சரியா இருக்கணுமே, என்ன பண்றது என்று மனதோடு பல விஷயங்களை யோசித்தவளுக்கு மனம் குழம்பத்தான் செய்தது. கா சாரதாக்கா என்று நான்கு ஐந்து முறை கத்திய பிறகுதான் ஸ்வேதாவுடன் பேசிக் கொண்டிருப்பதே நினைவிற்கு வந்தது.
சரி ஸ்வேதா, பாக்குறேன்டா என்று சொல்லிவிட்டு அழைப்பை வைத்தவள் அடுத்து அழைத்தது என்னவோ தனது கணவனான மதியழகனுக்குத்தான். கணவனிடம் தன் கவலைகளையெல்லாம் கொட்டி தீர்க்க, எதுக்கு இவ்வளோ கவலைப்படுற? நந்தினி தெளிவான பொண்ணு, அப்படியெல்லாம் யாரையும் நம்பி ஏமாந்து போகாது. நம்ம மனசு திருப்திக்காக வேணா நான் விசாரிக்கிறேன் என்று சொல்லியவன் நேராக சென்று நின்றது என்னவோ மணமக்களை பற்றி ஆய்வு செய்து கொடுக்கும் டிடெக்டிவ் நிறுவனத்திற்குத்தான். விஷயத்தை அவன் சொல்ல, ஒரு வாரம் டைம் ஆகும் சார், ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஃபேமிலி மேலே ஒரு பிளாக் மார்க் கூட இது வரைக்கும் இருந்ததில்லை. இருந்தாலும் யார் எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நல்லா விசாரிச்சுட்டு ஒன் வீக்கில் உங்களுக்கு ஆதாரங்களோட சொல்கிறோம் என்று அவர்கள் கூறிவிட அதை மனைவியிடம் சொல்லியிருந்தான். நந்தினியின் மீது நம்பிக்கை இருந்தாலும் சத்யாவின் விஷயத்தில் கண்கூடாக கண்டே இருந்தாலும் டிடெக்டிவ் நிறுவனத்தினர் சொல்லியிருந்தாலும் தங்கையின் வாழ்க்கை அல்லவா, அவசரமாக முடிவு செய்ய விருப்பமில்லை சாரதாவிற்கு. பொறுத்திருந்து பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தாள். பெற்றவர்களிடமும் விஷயத்தை சொல்லியிருக்க அத்தனை பெரிய இடத்தின் மனிதர்கள் எப்படி இருப்பார்களோ என்று நடுத்தர மக்களின் பயம்தான் அவர்களை ஆட்டிப்படைத்துக் கொண்டிருந்தது. சாரதா சொல்லிய விஷயங்களும் மருமகன் செய்திருந்த ஏற்பாடும் அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தாலும் பயம் இருந்து கொண்டே இருக்கத்தான் செய்தது. அந்த பயத்தையெல்லாம் மொத்தமாக துணி கொண்டு துடைத்தது போல துடைத்து எரிந்திருந்தது தன் மகளுக்காக அர்த்த ஜாமத்தில் ஓடி வந்திருந்த ஆதித்யாவின் செயல். கௌரியும் அவளது தாயும் சங்கருக்கும் ஞானவேலுக்கும் அழைத்து ஓய்ந்து வேறு வழியில்லாமல் ராதாவிற்கு அழைத்து இருந்தனர் அந்த அர்த்த ஜாமத்தில். யோசனையோடு அவரெடுக்க, என் பையன் பண்ணது பெரிய தப்புதான், அந்த கூறுகட்ட பையன் இப்படி செஞ்சிருப்பேன்னு எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நானே அவன் கையை காலம் உடச்சு தொலைஞ்சிருப்பேன். ஆனா இப்ப என் பையனே எனக்கு கிடைப்பானான்னு தெரியலையே, உடம்பெல்லாம் ரத்தம், உயிரோட இருக்கானா இல்லையான்னு தெரியாத நிலையில அம்புட்டு அழி அடிச்சுட்டு அதுக்கப்புறமும் என் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்க. என் பையனை உயிரோட என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்தா போதும் சாமி, எப்படியாவது என் பையனை காப்பாத்துங்க. உங்க பொண்ணு பக்கமே, ஏன் உங்க வீட்டு பக்கமே என் பிள்ளைங்க தலை வச்சு படுக்காம நான் பாத்துக்கிறேன். உங்க காலில் வேணா விழுகிறேன் சம்மந்தி, என் பையனை எப்படியாவது காப்பாத்துங்க என்று கதறி தீர்க்க ஆதியும் புரியாமல் அந்தமும் விளங்காமல் உறைந்து போயிருந்தார் அவரது கதறலில். ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக விளங்கியிருந்தது. அவன் தென் பெண்ணுக்கு ஏதோ தீங்கை செய்திருக்க அடித்து துவம்சம் செய்திருக்கிறார் ஒருவர் என்பது மட்டும் தெள்ளத் தெளிவாக விளங்கியது. அந்த ஒருவன் ஆதித்யா என்பது அவர்கள் பேசிய பேச்சில் தெள்ளத் தெளிவாக விளங்கியிருக்க, உங்க பையனுக்கு ஒன்றும் ஆகாது என்று மட்டும் சொல்லி அழைப்பை துண்டித்தவர் அருகில் அமர்ந்து தன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த கணவருக்கும் தனதுக்கு புரிந்த விஷயங்களை சொல்ல அடித்து துவைக்கும் அளவிற்கு தன் பெண்ணிற்கு அவன் என்ன செய்தானோ என்றுதான் முதலில் தவித்தது அந்த தகப்பனின் உள்ளம். வேகமாக எழுந்தவர் மகளின் அறையை நோக்கி ஓடினார். கண்களில் வடிந்த கண்ணீரின் தடம் தெரிய அழுது ஓய்ந்த தோற்றத்தோடு உறங்கிக் கொண்டிருந்த மகளை பார்த்தவரின் உள்ளம் விண்டு வெடித்தது.
அவரை பின்தொடர்ந்து வந்த ராதாவிற்கும் மகளின் நிலையை பார்த்து உயிர் வரை வலித்தது. என்றுதான் என் பெண்ணுக்கு நிம்மதி கிட்டுமோ என்று அல்லாடியது அந்த பெற்றவர்களின் மனம். அவளுக்கு தங்களால் அப்படி ஒரு நிம்மதியை வழங்க முடியவில்லையே என்று வலித்தது பெற்ற வயிறு. அதன் பிறகு உறக்கம் என்பது எங்கு இருக்கப் போகிறது? விழித்தபடி அறையில் அவர்கள் கிடக்க பெற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று எட்டி பார்க்க வந்த சாரதா அவர்களின் நிலையைக் கண்டு பதறி என்னவென்று கேட்க விஷயத்தை அவளுக்கு அவர்கள் சொல்ல, என்னடா இது என்று ஆகிப்போனது சாரதாவிற்கு. அவர்கள் விழித்து கிடந்து தங்களுக்குள் பேசிக்கொண்டிருந்த நேரம்தான் கதவை திறந்து கொண்டு ஓடினாள் நந்தினி. ஆதித்யாவை பார்த்ததும் நொடியும் தாமதிக்காமல் அவன் கைகளுக்குள் நந்தினி சென்ற வேகத்திலேயே தெரிந்து போனது மகளின் காதல். மகளது ஒற்றை அழைப்பிற்காக ஓடி வந்தவனின் செயல் ஒன்று போதுமே அவள் மீது அவன் கொண்ட காதலை சொல்ல. ஆனால் இவனோ அவளிற்கு தீங்கிழைத்தவன் வீட்டிற்கு சென்று அடித்து துவம்சம் செய்து அள்ளி போட்டு கொண்டு வந்திருக்கிறான் என்பதில் அவனது ரௌத்ரம் புரிய தன் பெண்ணிற்கு இவனை விட சிறந்த ஒருவனை தங்களால் கொண்டு வந்து நிறுத்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்டதால்தான் அவனை அவ்வாறு வீட்டிற்குள் அழைத்தது. அதன் பிறகும் அவனது செயல்கள் அனைத்தும் அவர்களை ஆச்சரியப்படுத்தியது. பெற்றவர்கள் உடன் பிறந்தவள் என இருக்கும் பொழுதே ஒரு நொடி கூட அவளை விட்டு விலகாமல் அவள் கையை பிடித்து தனக்கு அருகிலேயே அமர்த்தி வைத்து அவளது பயத்தை போக்கிக் கொண்டே சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தவனை பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருந்தது அவர்களுக்கு. என்ன பிரச்சனை என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை இருவரும். அதை தெரிந்தது போல காட்டிக்கொள்ளவில்லை இவர்களும். பேசி முடித்து கிளம்பும் போது அவன் உடன் வந்த சுந்தரம், அந்த பையனுக்கு என்னாச்சு மாப்பிள என்று கேட்க ஒரு நொடி நின்று அவர் முகத்தை பார்த்தவன் அவருக்கும் விஷயம் தெரிந்துவிட்டது என்பதை உணர்ந்தான். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் இந்த மனிதருக்குத்தான் எத்தனை துன்பங்கள் என்று அவருக்காக வருந்திய ஆதித்யாவின் உள்ளம் அவர் பால் கனிந்தது. திரும்பி அவர் கையை பற்றி, கவலைப்படாதீங்க மாமா, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, அதெல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இப்போ அவன் விஷயமா தான் போயிட்டுருக்கேன். அவனை பற்றி இனி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நந்தினி பற்றியும் தான் சொல்கிறேன். எந்த கவலையும் இல்லாமல் கல்யாண வேலையை மட்டும் பாருங்கள். ஈவினிங் சின்னதாக வீட்டோட ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம். நான் வீட்டில் பேசுகிறேன், அம்மா அப்பாவும் வந்துடுவாங்க. இதுக்கு மேலே நந்தினியை தனியாக விட முடியாது. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. உங்கள் உடம்பை மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. உங்கள் ஹெல்த்து தான் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம் என்று அவன் சொல்ல என்று அவன் சொல்ல அவனுக்கு பின்னிருந்து வெளிவந்த சூரியனின் முதல் கதிர் அவர் முகத்தில் வெளிச்சத்தை பயிற்றியது. கடந்து சென்ற நாளின் முடிவு கொடூரமான இருளாக இருந்தாலும் வரும் விடியல் அவர்கள் குடும்பத்திற்கு ஒளிவெள்ளத்தால் நிறைப்பதைப் போல இருந்தது அந்த மனிதருக்கு.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.